2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி ஜோதிடம் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜையை வணங்கி, வாங்க சிறப்பான கோச்சார பலனான மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்கு போகலாம். ஓகேங்களா? இப்போ எப்படின்னா கோச்சார பலன் நம்ம எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா மேசராசி நேயர்களே, ஒரு குழந்தை ஜனனமாகும் போது எப்படி நம்ம அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து நம்ம எப்படி நம்ம பலன் எடுக்கிறோமோ, ஜாதகத்தை போட்டு பலன் எடுக்கிறோமோ, அதுபோல தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வரைபடம். கோச்சார ரீதியாக மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது பொது ரீதியான ஜாதகம். ஓகேங்களா? இது இந்த மேசராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரம் வாங்கி எந்தெந்த பாதம் எந்தெந்த வீட்டில் பயணிக்கிறாங்க, அதை கொண்டு தான் நான் பலனை சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இதில் ஒன்றும் கிடையாது. இதை பார்த்தா பலனே சொல்ல போகிறோம். கட்டத்தை பார்த்தா நான் பலனை சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிபதி? செவ்வாய் அதிபதி. அப்போ அந்த 1 கோடி 8 கோடி செவ்வாய் அதிபதி. அந்த 1 கோடி ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாணம் 3ல் போய் பார்த்தீங்கன்னாக்கா மிதுனத்தில் போய் பயணிக்கிறாரு. அவன் மிதுனத்தில் போய் பயணிக்கும் என்ன சாரத்தில் பயணிக்கிறாரு? புனர்பூசம் 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். அப்போ அங்கே வக்கர நிலையில தான் இருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த புனர்பூசம் பார்த்தீங்கன்னாக்கா யாரோட பாதம்? 9 கோடி 12 கோடி குருவோட பாதம். ஓகேங்களா? அப்போ அது 3 கோடி பாதம் பண்ணுறாரா? ரைட்டு. அப்போ அது 8 கூடையவன் விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 3ல் அதாவது மிதுனத்தில் பயணிக்கிறார். அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 2 கூடையவன் 7 கூடையவன். அந்த 2 கூடை 7 கூடையவன் யார்? சுக்கிர பகவான். அப்போ அந்த 2 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 12ல் மீனத்தில் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அந்த இடத்துல ராகு பகவான் இருக்கார். அவரும் உத்திரட்டா 1ல் தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? அதாவது கும்பத்தில் சனி ஆட்சி பெற்ற 12ஆம் அதாவது 11ஆம் அதிபதியோட சாரத்தில் தான் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 கூடையவனாகிய களத்திரக்காரனாக துலாம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 12ல் மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து 3 கூடையும் 6 கூடையும் மிதுன புதன் மிதுன புதன் கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடையவன் தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 10ல் மகரத்தில் திருவோணம் 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6 கூடையவன் கன்னி புதன் தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 10ல் திருவோணம் 1ஆம் சாதத்தில் பயணிக்கிறார். அப்போ திருவோணங்கிறது யாரோட பாதம்? சந்திரனோட பாதம். அப்போ இந்த ராசிக்கு 4 கூடையவன் 4 கூடை சந்திரனோட திருவோணம் பாதத்தில் தான் உங்கள் 3 கூடையவன் 6 கூடையவன் புதன் பயணிக்கிறார். அப்போ உடனே சூரியன் இருக்கார். ஓகேங்களா? அப்போ சூரியன் யார்? 5 கூடையவன். ஓகேங்களா? அப்போ அந்த 5 கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் போய் 10ல் போய் அப்போ ஆட்சி புரிகிறார். அவர் என்ன சாதத்தில் இருக்கார்? திருவோணம் அவர் திருவோணம் 4ஆம் பாதத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இவர் பெருசாக வந்து இந்த இடத்துல அஸ்தங்கமெல்லாம் ஆகலைங்க. புரியுதுங்களா? இந்த இடத்துல அஸ்தங்கமெல்லாம் ஆகலை, தெளிவாக கரெக்டாக தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? பார்த்துருவோம், ஒரு முறை பார்த்துருவோம். புதன் 1ஆம் பாதம், அவர் பார்த்தீங்கன்னாக்கா திருவோணம் 4ஆம் பாதம். அப்போ அஸ்தங்கம்லாம் இல்லைங்க, 9 டிகிரி வித்தியாசம் இருக்குது. அதெல்லாம் சூரியன் நல்லா தான் 3 கோடி 6 கோடி நல்லா தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா 9 கோடி 12 கோடி குரு பகவான். அப்போ அந்த 9 கோடி 12 கோடி குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 9 கோடி தனுசு குரு, 12 கோடி மீன குரு. அப்போ 9 கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 6ல் ராசிக்கு 2ல் ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரோகிணி 3ஆம் ஜாதகத்தில் 4 கோடி சந்திரனோட சாரத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த 12 கோடி மீன குரு பார்த்தீங்கன்னா அவர் தன் ஸ்தானத்துக்கு 3ல் ராசிக்கு 2ல் அதே அமைப்பில் தான் பயணிச்சுட்டு இருக்கார். அப்போ 4 கோடி சந்திரன் எங்கே இருக்கார்? தன் ஸ்தானத்துக்கு 8ல் ராசிக்கு 11ல் இந்த ராசிக்கு பாதக ராசியான லாவாதிபதியான பாதகாதிபதியான அந்த கும்பராசியில் ஆட்சி பெற்ற சனீஸ்வரனோட இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார் இந்த 4 கூடையவன். ஓகேங்களா? ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 10 கூடிய 11 கூடையவன். ஓகேங்களா? அந்த 10 கோடி 11 யார்? சனீஸ்வர பகவான். அப்போ அந்த 10 கோடி பார்த்தீங்கன்னா மகர சனி தன் ஸ்தானத்துக்கு 2ல் ராசிக்கு கும்பத்தில் பூரட்டாதி 1ஆம் சாரத்தில், அதாவது 9 கோடி 12 கூடையவன் வக்கரப்பற்ற அந்த சாரத்தில் இவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனோட ராகு பகவான் உத்திரட்டாதி அவர் 1ல் தான் போயிட்டுருக்கார். அதே மாதிரி கேது பகவான் கன்னியில் 6ஆம் இடத்துல உத்தரம் 3ஆம் இடத்துல போயிட்டுருக்காங்க. இதுதான் கிரக நிலை போல அம்சம். ஓகேங்களா? இது என்ன அமைப்பு ஓடுது? ஆயிடுச்சா? ரைட், ஓகே. நிமிஷம் ஓடிட்டே இருக்குது. ரைட், 4 நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. Right, okay. சரி, பலனை போயிடலாமா? சரி, பலனை போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உரிய பலன் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, இந்த காலகட்டங்களில் நீங்கள் எப்படி தான் பார்த்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறு பயணம் கூட தூரத்து பயணமாக தான் இருக்கும். இந்த காலகட்டங்கள் அலைச்சல் அதிகமாக இருக்கும், உங்களோட முயற்சிகள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், இதெல்லாம் நான் போவோமான்னு கேட்டாங்கனாக்கா போகக்கூடிய அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் ஒரு முயற்சி போகிறது, அதுக்கு உண்டான உந்தல் போடுறது, எஃபர்ட் போடுறது எல்லாம் வந்து வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ உள்ளூர்காரர்கள் நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னா அந்தோட காரத்துவத்தை நம்ம இங்கே பண்ணுற மாதிரி நம்ம அமைச்சிக்கணும். இப்படி தான் வந்து இந்த வருட கிரகம் இந்த மாதிரி சூழ்நிலை தான் அமைஞ்சிருக்குது. நம்ம அப்படி தான் பலனை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம், வேறு வழி இல்லை. இதை வந்து நம்ம பொய் பேச முடியாது. நம்ம உண்டானதை பிரபஞ்சம் கொடுக்குது, பிரபஞ்சத்தை பார்த்து நான் அந்த கோச்சார கிரகத்தை பார்த்து பலன் சொல்கிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இப்போ அமைப்புகள் வரும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஆன்மீக தொடர்பில் இருக்கிறீங்களா, ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழில் எதுவாக இருக்கட்டும், அறக்கட்டளையாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தருமகர்த்தா காரியகர்த்தா, ஒரு கோயில் சிலை செய்கிறதாக இருக்கட்டும், கல் விக்கிரம் செய்கிறதாக இருக்கட்டும், ஐம்பொன் சிலை செய்கிறதாக இருக்கட்டும், ஒரு பூஜை பொருட்கள், பூஜா ஸ்டோர், இந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே பெரிய கல்லூரி, இப்போ PhD படிக்கிறீங்களா, பெரிய பெரிய ஒரு ஊர், நாடு விட்டு நாடு, மாவட்டம் மாவட்டம், மாநிலம் மாநிலம் போய் படிக்கிற மாணவர் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். சிலர் மேசராசி பார்த்தவங்க இதுக்கு மேலே படிக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சி பண்ணுவாங்க இல்லைங்களா, ஒரு ஏஜுக்கு மேலே அவங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களும் கரெக்டான தருணம், கரெக்டான பாயிண்ட் ஆஃப் இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்குதுன்னே சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா தந்தை இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தந்தை பார்த்தீங்கன்னா இந்த காலம் அலைச்சல் போடுவார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுமூகமான அமைப்பில் இருக்கும். அதுக்கு உண்டான பொருளாதாரம், அதுக்கு உண்டான வருமானங்களுக்குனால இருக்கும். அப்போ குடும்பத்தோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்புகள்லாம் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். குடும்பத்தோடு சுப விரயம், பயணங்கள், வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் போகக்கூடிய அமைப்பு இருக்குதான்னு கேட்டாக்க இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, கல்யாணம் இது மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் சுப நிகழ்ச்சி அந்த காலத்தில் நடக்குமான்னு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய பாயிண்ட் ஆஃப் இருக்குதான்னு கேட்டோம்னா நடக்கிற பாயிண்ட் ஆஃப் இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஓகேங்களா? அப்போ ரைட்டு. அப்போ வந்து என்னங்க எல்லாம் சர்ச்சைக்குரியதாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பணம் இருந்ததுனாக்கா ஒரு பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லைனாக்கா கடன் வாங்கி பண்ணுவோம். இந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் ஒரு அந்த ஒரு சுப நிகழ்ச்சியில் பண்ணுவோம்னு கேட்டால் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன் கொஞ்சம் ஏமாந்து தடைப்பட்டு போயிடும். கொஞ்சம் அதை பொறுத்து நிதானமாக சூதானமாக நிதானமாக தான் மேசராசி நேயர்கள் இப்போ நீங்கள் பங்கிடணும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம் இந்த காலகட்டங்களில் அதாவது திருமணங்கிறத பார்த்து சொல்லியாச்சு. அப்போ திருமணம் பார்த்து ராகு ஓடுறது. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலகட்டங்களில் அதாவது இனம் விட்டு இனம் திருமணம். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைக்கும். அதே வரக்கூடிய வரன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாடி வீடு, இந்த மாதிரி ஒரு ரொம்ப உயரமான பகுதி, மலை பகுதி, மலைக்கு அந்த பின்புறமாக இருக்கிற ஒரு பகுதி ஊர், இல்லை ஒரு மாடி வீடு, அடுக்கு மாடி வீடு, இந்த மாதிரி இடத்துல இருந்து தான் நம்மளுக்கு ஒரு வரன் வருமானம் வரன் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, சீட்டு கட்டு, சூதாட்டம், சீட்டை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம காலகட்டம் இருக்குன்னு கேட்டாங்க பிரச்சனையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ரகசியமாக சிறப்பாக பண்ணக்கூடிய விஷயத்தை சிறப்பாக பண்ணோம்னா சிறப்பு பலன் கிடைக்குங்க. பப்ளிக்காக பண்ணோம்னா இந்த காலகட்டம் மாதங்களில் பெருசாக நம்மளுக்கு ஒரு கொடுப்பனை கிடையாது. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய முயற்சி போதே நம்ம சொல்லியாச்சு, முயற்சி தான் இப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு. அது இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்கள் முயற்சியால் வெளியூர் முயற்சி ரைட்டு, வெளியூர் முயற்சி அந்த மாதிரி சொல்லியாச்சு. அப்போ இளைய சகோதர சகோதரிகளை எப்படி பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்கள் ஊர் விட்டு ஊர் பயணம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுதான் உங்களுக்கு பயணமாக அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கடன் கொடுத்து வாங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ரீதியாக உங்களுக்கு பார்த்து இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ வேலை ஆட்கள் நம்ம அதிகமாக போட்டு வேலை பண்ணுவோம். ஒன்றுக்கு மேற்பட்ட ஆளுங்களை மாற்றிக்கிட்டே இருப்போம் இந்த மாதங்களில். இப்படி தான் நம்மளுக்கு கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். அப்போ தாய்மான உறவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ தொழில் ரீதியாக ஒரு நட்பு ரீதியாக உதவக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும். ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே வந்து காலகட்டங்களில் ஆறாம் இடத்துல கேது இருந்து குரு பகவான் அந்த வக்கரமாய் பார்க்குறார்.
அது நான் 4 கோடி சாரம் வாங்கி ரோகிணி சாரம் வாங்கி பார்க்குறார். அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறோம், ஒரு அமைப்பில் இருக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த மாதிரி பட்டவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிராமணராக அவங்களோட பிரச்சனை இந்த காலகட்டங்களாக ஏதோ ஒரு வித தீர்வுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி எவ்வளோ தான் கடன் போட்டிருந்தாலும் எவ்வளோ தான் எதிர்கால பிரச்சனை இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ஒரு முடிவுக்கு வந்துடும். அந்த பிரச்சனை தான் மீண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்பு நம்ம கொடுப்பான கடை கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் அதாவது இரண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுன்னு கேட்டோம்னாக்கா கட்டாயமாக இருக்குதுங்க. இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, தெய்வீகமாக இருக்குது. அப்போ இரண்டாம் திருமணத்தை வந்து தடையான அனைவருக்கும் பார்த்து இந்த காலகட்டம் திருமணம் ஆகுமான்னு கேட்டால் திருமணம் ஆகிட்டு நம்ம அடிச்சே சொல்லலாம். ஓகேங்களா? அதான் பார்த்து இந்த காலகட்டங்களில் பார்த்து நிதான். அதே மாதிரி பார்த்து காலகட்டங்களில் அதுக்கு உண்டான தோஷங்கள் இருக்குது. அவர் சந்திரங்க கூடி நிற்க சனி அவரும் வந்து அந்த அமைப்பில் இருக்கிறாங்க. அப்போ 9 கோடி 12 கோடி சாதம் தான் அவர் யாருங்க, 2 பேரும் பயணிக்கிறாங்க. 11ஆம் அதிபதியும் சரி, அந்த 4ஆம் அதிபதியும் சரி. அப்போ என்ன அர்த்தங்க? அப்போ வரக்கூடிய லாபத்தில் செலவினம். அப்போ ஒரு வண்டி வாகனம், வீடு வாசல், இதில் இது மூலியம் வரக்கூடிய லாபத்தில் ஓகேங்களா, ஒரு ஹோட்டல், இந்த உணவுப் பொருட்கள், இயற்கையான பொருட்கள் விஷயமாக வரக்கூடிய ஒரு அமைப்பில் விரயம், அதே மாதிரி கெமிக்கல் சம்மந்தப்பட்ட இடத்துல வரக்கூடிய விரயம், லாபம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலந்த வண்ணமாக இந்த மாதங்கள்லாம் இருக்குமான்னு கேட்டோம்னா மேசராசி நேயர்களுக்கு இருக்குமான இருக்கும். ஓகேங்களா? சரி, சரி நேயர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 9 10 5 அவ்வளோதாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு பலனுங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பலன் நம்மன்னு சொல்ல வேண்டியது பாக்கி இருக்குது. ஆனால் அந்த டைமுக்குள்ளே முடிக்கணுங்கிற கட்டாயத்தை நம்ம முடிச்சிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அதனால தான். சரி நேயர்களே, இது வந்து ஒரு கோச்சார பலன் தான். மேற்கொண்டு பலனை பார்க்கணுன்னா நம்ம வந்து சிறப்பாக நம்ம ஜனகால ஜாதகம் கொண்டு நம்ம பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.